இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஷ்டி கழிக்க வந்த பூசாரி மனோஜோட வாயில வந்து கைப்பூரத்தை போடுறார். அதை பார்த்த விஜயா எதுக்காக மனோஜின்ற வாயில கைப்பூரத்தை போட்டீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த பூசாரி இனிமேல் தான் அவருக்கு நேரம் நல்லதாக இருக்கும்னு சொல்கிறார். அதனை அடுத்த மனோஜோட வாயில இருந்து வந்து பேச்சு வராததை பார்த்த விஜயா ரொம்பவே ஷோக் ஆகிறார். பிறகு வந்து முத்து மனோஜின்ற முதுகுல வந்து அடித்து இப்போ பாருங்க அவன் எப்படி கதைக்கிறான்னு சொல்கிறார். அதே மாதிரியே மனோஜும் வந்து முத்துவிட அடியோட வந்து கதைக்க ஆரம்பிக்கிறார். இதனை அடுத்து விஜயா மனோஜை பார்த்து எனக்கு ஒரு சந்தேகம், இத்தனை நாளா நீ சொன்னதை தான் ரோஹிணி சொன்னவளான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மனோஜ் ஆமா அம்மா நான் சொன்னதை தான் சொன்னாள் அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மீனாவை பார்த்து பாத்தியா மனோஜ் பார்லர் அம்மாவை வந்து காட்டி கொடுக்காமல் இருக்கிறான், அந்த விஷயத்துல அவன் கரெக்டாக தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் ரோஹிணியை எதுக்காக நீ நான் சொல்லாத விஷயத்தை எல்லாம் வந்து அம்மா கிட்ட போய் சொன்ன நீ என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி நீ எனக்காக எதுவுமே பேச மாட்டா, அதுதான் நானே அப்படியே சொன்னேன்னு சொல்கிறார். மறுநாள் முத்து கார்ல போகும்போது ஒரு அம்மாவோட செயினை திருடன் பறிச்சு கொண்டு போறார். அதை பார்த்த முத்து அந்த திருடனை வந்து துரத்தி கொண்டு போகிறார். அப்ப அருணும் வந்து முத்துவுக்கு வந்து ஹெல்ப் பண்றார். பிறகு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த திருடங்களை வந்து பிடிக்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.